இந்தியாவில் பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள் இருக்குது. ஜோதிர்லிங்கங்களுடைய சிறப்பு என்ன? இந்த கோயில்களில் இருக்கிற மூலவர் நாம் வழிபடும் இறை தெய்வங்கள் சிவபெருமானுக்காக அவங்க கையாலேயே பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கமூர்த்தங்கள். இந்த ஜோதிர்லிங்கங்கள் போல இரநூத்தி எழுபத்தாறு தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்குது. அதில் இரண்டு ஜோதிர்லிங்கங்கள், மற்ற லிங்கமூர்த்தங்கள் அனைத்துமே நான்கு வகையில் தான் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஒன்று, ஐந்தாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த மன்னர்களால் வைக்கப்பட்டது. இரண்டு, சித்தர்களால் வைக்கப்பட்டது. மூன்று, அஷ்டதிக்கு பாலகர்களாலும் தேவர்களாலையும் வைக்கப்பட்டது. நாலாவது, இறைவனே சுயம்புவா தோன்றியது. இதில் உள்ள இந்த சுயம்பு மூர்த்தங்கள் பல யுகங்களாக இந்த பிரபஞ்சத்தில் இருப்பது. ஜோதிர்லிங்கங்களை பிரதிஷ்டை செஞ்ச அந்த தெய்வங்களாலேயே வழிபாடு செய்யப்பட்டது. அப்படி பார்க்கும் பொழுது ஜோதிர்லிங்கங்களை விட சிறப்பு வாய்ந்தது இந்த சுயம்புவாய் தோன்றிய லிங்கமூர்த்தங்கள். அவ்வளவு சிறப்பு கொண்ட சுயம்பு லிங்கமூர்த்தம் இருக்கும் ஸ்தலம்தான் தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இன்னைக்கு நாம பார்க்க போகிற தரிசனம். மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களோட வரிசையில் இன்றைய தரிசனம் சாந்தநாயகி உடனுறை பசுபதீஸ்வரர் திருக்கோயில் திருக்கொண்டிச்சரம். இந்த ஸ்தலத்தில் இருக்கிற இந்த சுயம்பு மூர்த்தத்தை வழிபட்டது யாருன்னு பார்த்தா கோமாதா அப்படின்னு சொல்லப்பட்ட காமதேனு. அதனால தான் இங்கே இருக்கிற மூலவருக்கு பசுபதீஸ்வரர்னு பேர். இந்த கோயிலுக்கு காமதேனுச்சரம் அப்படின்னு பெயர் வச்சிருக்கலாம். ஏன் கொண்டிச்சரம் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க? காமதேனு தன்னுடைய உக்கிரத்தை கட்டுப்படுத்தி கொள்ள வழிபட வேண்டிய மூர்த்தம் இந்த இடத்துல தான் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து உக்கிரத்தோட நிலத்தை கீறி அதனுடைய கொம்புகளால் இந்த லிங்கமூர்த்தம் பட்டு நிலத்திலேருந்து வெளிவந்த இந்த கருவறையில் உள்ள சுயம்பு லிங்கமூர்த்தம். காமதேனு உக்கிரமாக இருந்த தருணத்தில் அதற்கு அழகு தமிழில் பெயர் கொண்டி. கொண்டி ஈஸ்வரனை வழிபட்டதால் கொண்டீஸ்வரம் கொண்டீச்சரம் ஆனது. தன்னோட உக்கிரத்தை போக்கிக் கொள்ள இறைவனை நோக்கி வழிபட்டாலும் காமதேனுவை சாந்தப்படுத்தியது இங்கே இருக்கிற அம்மன் தான். அதனால தான் இந்த அம்மனுக்கு சாந்தநாயகி அப்படின்னு பெயர். இந்த கொண்டீச்சரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருவாரூர் மாவட்டத்தில் சன்னாநல்லூர்லேருந்து நன்னிலம் போகிற பாதையில் சன்னாநல்லூரில் இருந்து மூணாவது கிலோமீட்டரில் இருக்குது. சன்னாநல்லூருக்கும் நன்னிலத்துக்கும் ரெண்டு பாதை இருக்குது. ஒன்று மெயின் பாதை, இந்த பாதையை ஒட்டியே முடிகொண்டான் ஆறு இருக்குது. இந்த வாய்க்காலுக்கு தெற்கு பகுதியில் போகிற பாதையில் போனால் தான் சுலபமாக இருக்கும். இல்லைனா நீங்கள் இந்த வாய்க்காலை கடப்பதற்காக ரொம்ப தூரம் சுற்றி வர வேண்டியிருக்கும்.
கோயிலுடைய அமைப்பை பற்றி பார்ப்போம். கிட்டத்தட்ட சிதில நிலைய அடைய இருந்த இந்த கோயில் தற்போது புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகமும் நடந்தேறியிருக்கு. கோபுரம் கிடையாது. சமீபத்தில் கட்டப்பட்ட கட்டுமானங்களோட முன்மண்டபம் மட்டும்தான். கோயிலுடைய மற்ற கருவறை மற்றும் அதை சார்ந்த மண்டபங்கள் எல்லாமே பழமை மாறாமல் இருக்குது. இந்த கோயிலை பார்க்கும்போது இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற திருப்பனையூர் ராமநாதீஸ்வரம் கோயிலோட அமைப்பை போலவே இருக்குது. இந்த அர்த்த மண்டபத்தில் வடக்கு பக்கமோ தெற்கு பக்கமோ ஒரு வாசல், அதை ஒட்டியே கருவறை. இந்த மூன்று கோயிலுமே இதே அமைப்பில் தான் இருக்கும். இந்த மூணு கோயிலுக்குமே கோபுரம் கிடையாது. இதை ஞாழற் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பை வச்சு பார்க்கும் பொழுது இந்த மூணு கோயிலுமே ஒரே மன்னனும் ஸ்தபதிகளும் மட்டும்தான் கட்டியிருக்கணும். பனையூர் ஸ்தலத்தில் கரிகால சோழன் காலத்திய கல்வெட்டுகள் உண்டு. இந்த மூன்று கோயிலுமே ஐந்தாம் நூற்றாண்டுக்கு முற்பட்டது. அர்த்த மண்டபத்தோடைய தூண்களில் மேலும் ஒரு சிறப்பு உண்டு. இந்த தூண்களில் பல அற்புத சிற்பங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு தூணில் ஜுரஹரேஸ்வரரை தரிசனம் செய்யலாம். இந்த ஜுரஹரேஸ்வரர் பெயரை எங்கேயோ கேள்விப்பட்டது போல இருக்கா? காஞ்சிபுரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலம் ஜுரஹரேஸ்வரர் கோயில். இது ஏகாம்பரேஸ்வரர் கோயில் எதிரிலேயே இருக்குது. இந்த ஜுரஹரேஸ்வரரை வழிபட விஷக்காய்ச்சல் குறையும் அப்படின்னு நம்பிக்கையோட பலரும் வழிபடுறாங்க. இந்த ஸ்தலத்துலேயும் அதே நம்பிக்கையோட வழிபாடு உண்டு. மிளகு ரசம் வைத்து அன்னத்தோட இந்த ஜுரஹரேஸ்வரருக்கு நைவேத்தியம் செய்து சாப்பிட விஷக்காய்ச்சல் குறையும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த பகுதியில் உண்டு. சோழர்களுடைய இஷ்ட தெய்வமான ஜேஷ்டா தேவிக்கும் இங்கே தனி சன்னதி உண்டு. குபேரன் வழிபட்ட ஸ்தலத்தை வழிபட நம்மளுடைய பொருளாதார பிரச்சனை நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. பொருளாதாரம் மட்டும் இல்லை, கல்வி, வீரம், செல்வம், அனைத்து தேவாதி தேவர்களும் அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்யும் காமதேனு வழிபட்ட ஸ்தலத்தை வழிபட இன்னும் எத்தனை நன்மைகள் நமக்கு உண்டாகும். அதனால தான் என்னவோ திருநாவுக்கரசு நாயனார் இந்த ஸ்தலத்தில் உள்ள பாடல்கள் அனைத்துமே சித்தர்களுடைய பாடல்களை போல இயற்றியிருக்காரு. பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மார்த்தம் மேலனாய் கழிந்த நாளும் மெலிவோடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோளிலாது கெட்டேன் சேல் உலாம் பழனவேலி திரு கொண்டிச்சரத்து உலானே. இப்படி அனைத்து பாடல்களிலுமே வாழ்வியலோட தத்துவத்தை அழகு தமிழில் பாடியிருக்காரு. தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் என்ற பொன்னும் மணியும் வைரமும் வைடூரியும் மாணிக்கமும் பவழமும் இணைத்து கட்டிய இந்த ஆரத்தில் இந்த கொண்டிச்சரமும் ஒரு மாணிக்கம்தான்.
கேட்டதை தரும், நினைத்ததை நடத்தி வைக்கும் காமதேனு வாசம் செய்யும் இந்த ஸ்தலத்தை நிச்சயம் ஒரு முறை தரிசனம் செஞ்சு பாருங்க. மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.